ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் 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 எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான். நியூ சீரியலோடைய ஹீரோ யார் அப்படின்னு நேற்றுக்கே அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால தான் வந்துட்டு இன்னைக்கு இந்த அப்டேட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சீரியலோடைய ஹீரோ அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கூடிய சீக்கிரம் வர இருக்கு மகிழ் மீடியா ப்ரொடியூஸ் பண்ணுற நியூ சீரியல் மௌனம் பேசியதே. ஆல்ரெடி கன்னத்தில் முத்தமிட்டால் சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் இந்த சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இதில் ஹீரோயினா ஆக்ட்ரஸ் ஜோவிதா லிவிங்ஸ்டன். இவங்க ஆல்ரெடி அருவி அண்ட் பூவே உனக்காக சீரியல் சன் டிவியில் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக ஜீ தமிழுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க ஃபீமேல் லீடா மௌனம் பேசியதே சீரியல் மூலமாக. இதில் அவங்களுடைய லுக் வந்து பார்த்தீங்கன்னா சாரி லுக்கில் அந்த ஃபர்ஸ்ட் டே அந்த பூஜா பிக்சர் வந்து அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த சீரியலோடைய ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளித்திரை நாயகன் முதல் முறையாக சின்ன திரைக்கு வர இருக்காரு ஆக்டர் அசோக் குமார் அவர்கள். இவரை பற்றி சொல்லணும்னா, இவர் வந்து நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. பட் எந்த மூவியுமே வந்து அந்த அளவுக்கு பெருசாக ரீச் கொடுக்கல அவருக்கு அப்படின்றது தான் சொல்லணும். இவர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனது முருகா அண்ட் பிடிச்சிருக்கு அப்படின்ற ரெண்டு மூவிஸ் வந்து தமிழில் ஸ்டார்டிங் டைமில் இவர் வந்த புதுசில் ஆக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பல படங்கள் நடிச்சிருந்தாலுமே எனக்கு அந்த அளவுக்கு எந்த மூவிஸுமே ரீச் ஆன மாதிரி தெரியல. பட் இந்த ரெண்டு மூவிஸுமே நானும் ஸ்டார்டிங் டைமில் பார்த்துருக்கேன். அதாவது இந்த ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஒன்லி எங்கள் வீட்டில் கலைஞர் டிவி தான் வரும். அப்போ கலைஞர் டிவியில் இந்த மூவிஸ்லாம் வந்து போயிருக்கு. முருகன் அண்ட் பிடிச்சிருக்கு இந்த மூவிலாம் இவங்க தான் வந்து ஹீரோவாக பண்ணாங்க ஆக்டர் அசோக் குமார் அவர்கள். இப்போ இவங்க ஃபர்ஸ்ட் டைமாக சின்ன திரைக்குள்ள என்ட்ரி கொடுக்க இருக்காங்க மௌனம் பேசியதே சீரியல் மூலமாக. ஜீ தமிழில் ஃபர்ஸ்ட் டைம் சீரியல் ஹீரோவா அடி எடுத்து வைக்க இருக்காரு. இது வந்து ரொம்பவே எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். ஈவன் நான் இன்ஸ்டால கூட ஷேர் பண்ணல, மேபி ஏதாவது ப்ராப்ளம் வருமோ, கான்ஃபிடென்ஷியல் நியூஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூன் இன்ஸ்டாலுமே நான் வந்துட்டு அப்டேட் ஷேர் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச அப்டேட் மௌனம் பேசியதே சீரியலில் ஆக்ட்ரஸ் ஜோவிட்டாக்கு பேராவோ இல்லை மெயின் லீடாவோ ஆக்ட் பண்ண இருக்க ஆக்டர் வந்து ஆக்டர் அசோக் குமார் அவர்கள் தான். இது வந்து ரொம்பவே ட்ரஸ்டட் சோர்சஸ் மூலமாக கிடைச்ச அப்டேட் அப்படின்றதுனால கண்டிப்பாக ட்ரூவாக இருக்கிறதுக்கு தான் ஹைலி பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நிறைய பேருக்கு மூவிஸில் கிடைக்காத ஃபேம் கூட சின்ன திரையில சீரியல்ஸ் மூலமாக கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஆக்டர் அசோக் குமார் அவர்களுக்கு இந்த சீரியல் ஒரு பெரிய சக்ஸஸாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான ஒரு லீட், மெயின் லீட், இந்த பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட்ஸாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.